நமது சிந்தனையை எவையெல்லாம் தீர்மானிக்கிறது? நம்முடைய சிந்தனை எதை தீர்மானிக்குது அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு பெண்ணினுடைய சிந்தனையை அவனுடைய கணவன் தீர்மானிப்பான். கணவன் பிடிச்சவனாக இருந்தால் அவளுடைய சிந்தனையும் அவளுக்கு பிடிச்சதாக மாறும். கணவனை பிடிக்கலன்னா அவளுடைய சிந்தனையை பிடிக்காது, அவளுடைய எண்ணங்களே அவளுக்கு பிடிக்காமல் போயிடும், அவளுடைய மனசே அவளுக்கு பிடிக்காமல் போயிடும். ஏன்னா அந்த கணவனுடைய நினப்புகள் எங்கே வருது? ஒரு கணவனை வந்து ஒரு மனைவிக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த கணவனுடைய நினைப்பு, அந்த நினப்புங்கிறது வந்து அந்த யோசனை, கணவனை பற்றி சிந்திக்கிறார்ல, அந்த சிந்தனை அவளுக்கு எங்கே வருது? அந்த மனசில் தான் வருது. அப்படின்னா அந்த மனசே அவளுக்கு பிடிக்காமல் போயிடும். ஏன்னா பிடிக்காத கணவன் அவளுடைய மனதில் வருகிறான். பிடிக்காத கணவனை பற்றி அவளுடைய மனதில் தான் அவள் யோசிக்கிறாள். மனதில் தான் தனது பிடிக்காத கணவனை பற்றி வெறுப்பாக சிந்திக்கிறாள், வெறுப்பாக சிந்திக்கிறாள். வெறுப்ப அப்போ அந்த வெறுப்பு தான் அப்போ மனசு மீது அது திரும்புது. அந்த மனசின் மீதே அவளுக்கு அந்த வெறுப்பாக அது மாறிடுது. அதனால் உங்கள் மனசை நீங்கள் ஒரு ஆசையாக பார்க்கணுன்னா, உங்கள் மனசு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அப்போ உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அதுபோல் ஒரு ஆணுக்கு தனது மனைவியை பிடிக்கலைன்னா அவனுக்கு அவனுடைய மனசையும் பிடிக்காது. அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் வெறுப்பாக இருக்கும். மனைவி மீது வெறுப்பாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவனுடைய எண்ணங்கள்லேயும் வெறுப்பு இருக்கும், அவனுடைய சிந்தனைகள். ஏன்னா அவனுடைய எண்ணங்களில் ஒரு ஆணிற்கு தனது பிடிக்காத மனைவியை பற்றிய எண்ணங்கள், யோசனைகள், கற்பனைகள், சிந்தனைகள் எல்லாம் அவனுடைய மனசில் வரும். அப்போ அவன் மனசே அவனுக்கு பிடிக்காமல் போயிடும். அப்போ ஒரு ஆணுக்கு தனது மனசை பிடிக்கணும்னா அவனுடைய வாழ்க்கை துணையை அவனுக்கு ரொம்ப பிடிக்கணும். அப்போ தான் இவனுடைய வாழ்க்கையை அவனுக்கு பிடிக்கும். எண்ணங்கள், நம்ம எண்ணங்களை கவனிக்கணும், யோசிக்கிறதை கவனிக்கணும், சிந்தனையை கவனிக்கணும், ஆச்சரியமாக இருக்கணும், அற்புதமாக இருக்கணும். அப்போ அதுக்கு நம்ம வாழ்க்கை துணை ரொம்ப காரணம், முக்கியமானது. நம்ம வாழ்க்கை துணை தான் நம்முடைய மனசை ரசிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. நம்ம வாழ்க்கை துணையை நம்ம ரசிக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய எண்ணம், அவங்கள பற்றின எண்ணங்கள், யோசனைகள், கற்பனைகள், சிந்தனைகள்லாம் நம்ம மனசில் தானே வரப்போகுது. எப்போவும் கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவியை பற்றி யோசிப்பான், ஒரு மனைவி கணவனை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கணவனுக்கு மனைவி பிடித்தவர்களாக இருக்கும்போது அப்போ அந்த மனைவி பற்றி இவன் யோசிக்கிறான்ல, யோசனைகள், எண்ணங்கள், கனவுகள் எல்லாமே அது இவனுக்கு பிடிச்சி போகும். மனசை கவனிக்கிறது, ஒரு மனைவியை பார்க்குறதுக்கு இவங்க ஆசையாக இருக்குது இவனுக்கு அப்படின்னா இவன் மனசை பார்க்குறதுக்கு இவன் ஆசையாக இருப்பான். ஒரு மனைவியை பார்ப்பதற்கும் கவனிப்பதற்கும் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா இவன் மனசை கவனிக்கிறதுக்கு இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். மனசை இவன் ரொம்ப நேசிப்பான். ஒரு மனைவியை பார்க்கவே இவனுக்கு பிடிக்கல அப்படின்னா இவன் மனசே அவன் பார்க்க மாட்டான், வெறுப்பாக இருக்கும். ஒரு மனைவியை இவன் வெறுப்போட பார்க்குறான்னு வச்சுக்கோங்க, அப்போ இவன் மனசே இவன் வெறுப்போட தான் பார்ப்பான். ஏன்னா மனைவியை பற்றின எண்ணங்கள், கனவுகள் எல்லாமே இவன் மனசுக்குள்ளே தான் வரப்போகுது. அதுபோல் ஒரு மனைவிக்கும் தனது கணவனை பிடிக்கவே இல்லை அப்படின்னா அப்போ அவன் அந்த கணவனை பற்றின எண்ணங்கள், யோசனைகள் இவன் மனசுக்குள்ளே வரும். அப்போ இவன் மனசே இவளுக்கு பிடிக்காம போயிடும். ஒரு கணவனை பார்க்கவே கூடாது, அவனை பார்க்கவே கூடாது, பார்த்தாலே பிரச்சனை, அவங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு நினச்சா ஒரு மனைவி நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க, புருஷனை ஏன் அவன் வீட்டுக்காரனை பார்க்கவே கூடாது, அவனை பார்க்குறதும் எனக்கு பிடிக்கல, அவன்கிட்ட பேசுகிறதும் எனக்கு பிடிக்கல அப்படின்னா அப்போ அவள் மனசே பார்க்குறதுக்கு அவள் பயப்படுவாள். ஏன்னா அவள் மனசில் அவ்வளோ வெறுப்பு இருக்கும். அப்போ அந்த வெறுப்பை அகற்றணும் அப்படின்னா மனைவியை மாற்றணும். உனக்கு பிடிக்காத மனைவியை நீ மாற்றினாதான், உனக்கு வெறுப்பை தருகிற ஒரு மனைவியை மாற்றினாதான் உன் வாழ்க்கை வெறுப்பிலிருந்து விடுபடும், உன் மனசு வெறுப்பிலிருந்து விடுபடும்.
ஒரு பிடித்த ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு ஒரு சுதந்திரம் வேணும். நீங்கள் தப்பு பண்ணலாம், தவறான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான சுதந்திரம் இங்கே இருக்கணும். அதுபோல் ஒரு பெண்ணும் அப்படி தான். தனது பிடிக்கலைன்னா ஒரு கணவனை மாற்றிக்கொண்டால் தான் உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். இந்த உறவுகளை மாற்றாமல் உறவுகளுக்கு அடிமையாகி வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம். ஒரு வெறுப்பாக தெரிகிற, எப்பவும் வெறுப்பாக தெரிகிற ஒரு கணவனை நீ மாற்றி விருப்பமான ஒரு கணவனை தேர்ந்தெடுத்துக்கணும். தப்பு பண்ணலாம், தப்பை திருத்திக்கணும். தப்பை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே இருக்குது. ஒரு அப்பா அம்மாவை மாற்ற முடியாது, அது இயற்கையானது, நிரந்தரமானது. ஆனால் ஒரு கணவன் மனைவியை மாற்றிக்கலாம். நமக்கு பிடிக்காத ஒரு கணவனை மாற்றிக்கொண்டு பிடித்த ஒருவனாய் தேர்ந்தெடுக்கும் போது அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். பிடிக்காத கணவனை வைத்துக்கொண்டே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது வீணான மாற்றம் தான். பிடிக்காத மனைவியை உங்களுடனே வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை மட்டும் பிடித்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னா அது முடியவே முடியாது. அதனால் ஒரு நம்முடைய சிந்தனையை, நமது வாழ்க்கையை, நமது விருப்ப வெறுப்புகளை தீர்மானிப்பது முக்கியமாக மிக மிக முக்கியமானது நமது வாழ்க்கை துணை தான். கணவன் மனைவி இந்த உறவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறோம். உங்கள் கணவன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் கணவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னா அப்படி நீங்கள் ஆசைப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் அவருக்கு ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருக்கணும். அவருக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு தான் அது வந்து ஒருதலை பட்சமானது. உங்கள்கிட்ட வந்து மற்றவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கிற தெரியல, உங்கள் விருப்பம் தான் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அவருக்கும் பிடிச்சிருக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருக்கானா அவருக்கு பிடிக்கல அப்படின்னா அவரை நீங்கள் அவர்கிட்ட விடுபட்டுருணும். ஆனால் அது சுயமரியாதை சம்மந்தப்பட்ட விஷயம். உங்கள் சுயமரியாதையை அந்த இடத்துல இழந்துருவீங்க. உங்களுக்கு அன்பு இருக்கானா அவங்களுக்கு அன்பு இல்லை, அந்த மாதிரி இடத்துல போய் உங்கள் அன்பை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சுயமரியாதை எல்லாம் போயிடும். ஏன்னா அன்பு என்பது சுயமரியாதைக்கு உட்பட்டது. அதனால் இருவருக்குமே ஒருவர் பிடித்திருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை பிடித்ததாக மாறும். வாழ்க்கை பிடித்ததாக மாற்ற வேண்டும் என்றால் இந்த மாதிரி வாழ்க்கை துணையும் மாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்குது. மாற்றாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்த முடியாது.